ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இங்க பாருங்க, ஒரு டிராஃபிக் போலீஸ் ஆபீசர் நெஞ்சு வலியால துடிச்சிட்டு இருக்கிறாரு. அங்க யாருமே கிடையாது. பட் ஆனா அப்படி பார்த்தாலும் நிறைய பேர் பார்க்காத மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. பட் ஆனா அந்த டயத்துல ரெண்டு ஸ்கூல் குழந்தைங்க கடவுள் மாதிரி வந்துட்டு அவங்களால முடிஞ்ச அவங்களால முடிஞ்ச ஏதோ தெரிஞ்ச ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு, உங்களுக்கு நான் இருக்கிறேன், உங்களுக்கு ஒண்ணு ஆகாது அப்படிங்கிற அளவுக்கு கையை தேய்ச்சி விடுறது என்ன, ஆஹ் தண்ணி குடிக்க வைக்கிற வைக்கிறது என்ன, ஒன்னும் ஆகாது நாங்க இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஆறுதல் தர்ற ஒரு விஷயமே ஒரு பெரிய விஷயங்க. நிஜமாவே அவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் எய்டு பண்ற மாதிரி நெஞ்சு அமுக்கி விடுறாங்க அப்படின்ட்டு ஒரு அந்த ஒரு தைரியத்திலே அவங்க அவர் ஒரு ஒரு ரெக்கவரி ஆயிடுறாரு. பாக்குறவங்க பாருங்க, அந்த பைக்ல கார்ல எல்லாம் போறவங்க அப்படியே எனக்கு என்னன்னு பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அவங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா இப்படி இருப்பாங்களா? முதல்ல அதை சொல்லுங்க. ஆனா இந்த ரெண்டு குழந்தைங்களை இது மாதிரி உங்க வீட்லயும் சரி, உங்க ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, இதே மாதிரி சொல்லி வளங்க. பாப்பா, உங்களுக்கும் இது மாதிரி ரோட்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க ஹெல்ப் பண்ணணும். ஓகே, பாருங்க, கடைசியா ஒருத்தர் வந்து எழுப்பி விட்டு ஓகே அப்படின்ட்டு அந்த கடைசியா அந்த டிராபிக் போலீஸாரு என்னோட உயிரை காப்பாத்தின உங்களுக்கு நான் சல்யூட் பண்றேன் அப்படின்னு சல்யூட் பண்றாரு பாருங்க. சல்யூட் பண்ணுங்க, நிஜமாவே வேற லெவலுங்க.
இனமென பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும்.
கார்த்திக் சல்யூட் பண்ணு, கார்த்திக் சல்யூட் பண்ணு.